சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகரில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஸ்வர்ணவல்லி அம்பாள் சமேத ஸ்ரீ ஸ்வர்ண காளீஸ்வரர் திருக்கோவிலில் சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு ஸ்ரீ செல்வ விநாயகர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இக்கோவிலில் தனி சன்னதி கொண்டு ஸ்ரீ செல்வ விநாயகர் அருள்பாலித்து வருகிறார். நேற்று சங்கடஹர சதுர்த்தி திருநாளில் செல்வ விநாயகர் பெருமானுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி திருமஞ்சன பொடி, மஞ்சள், பால், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல வகையான நறுமண திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து வெள்ளை கவசம் அணிவித்து பட்டு வஸ்திரம், பூ மாலைகள் அணிவித்து சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன. பின்னர் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து கோபுர தீபம் மற்றும் ஏழுமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு செல்வ விநாயக பெருமானை வழிபட்டனர். கும்பகோணத்தில் சபரி நகர் யோகம் நகரில் மத்தியில் அமைந்துள்ள அருள்மிகு சபரியோக விநாயகர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் பல ஆண்டுகளுக்கு பிறகு பல மாதங்களாக நடைபெற்று வந்த கும்பாபிஷேக திருப்பணிகள் நிறைவு பெற்றதை தொடர்ந்து கடந்த 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் கால யாக பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், வாச சாந்தி, யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. இன்று 4ஆம் கால யாகசாலை பூஜை நிறைவாக மகா பூர்ணாகதியுடன் மங்கள ஆரத்தி செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க கடங்கள் புறப்பாடும். அதனையடுத்து விமான கலசங்களுக்கும் சிவாச்சாரியார்கள் புனித நீரை ஊற்ற மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து 48 நாட்களுக்கு மண்டல அபிஷேக பூஜைகள் நடைபெறுகிறது. கும்பாபிஷேகத்தினை முன்னிட்டு ட்ரோன் கேமரா மூலம் மலர்கள் தூவி புனித நீர் தெளிக்கப்பட்டன. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் வெங்கமேட்டில் உள்ள பழமையான வல்லப விநாயகர் ஆலயத்தில் உள்ள வல்லப விநாயகருக்கு 10.09.2025 ஆவணி மாத மகா சங்கடகர சதுர்த்தியினை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. விழாவின் நிகழ்வாக பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், கனி வர்க்கங்கள், திருமஞ்சனம், மஞ்சள், இளநீர், கரும்புச்சாறு, எலுமிச்சை சாறு, ஸ்வர்ண அபிஷேகம், சந்தனம், பன்னீர் போன்ற பல வாசனை திரவியங்களான 21 திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மூலவர் வல்லப விநாயகருக்கு சிறப்பு அலங்காரம் செய்து உதிரி பூக்களினால் அர்ச்சனைகள் செய்து விசிறி, சாமரம், வேல், கண்ணாடி போன்று சோடச உபசாரத்துடன் அடுக்காரத்தி, பஞ்சாரத்தி, ஏகாரத்தி, கும்பாரத்தி, கலசாரத்தியுடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
மயிலாடுதுறை டவுன் 2ஆம் நம்பர் புது தெருவில் ஸ்ரீ மகா காளியம்மன் கோவில் அமைந்துள்ளது. 300 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இவ்வாலயத்தில் ஸ்ரீ மகா காளியம்மன் 16 கைகளில் ஆயுதங்கள் ஏந்தி சுவற்றில் தத்ரூப உருவமாக வரைபடமாக வரைந்தும் சிலை அமைத்தும் பொதுமக்கள் வணங்கி வருகின்றனர். பழமையான இக்கோவில் 2013ஆம் ஆண்டு கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 12 ஆண்டுகளுக்கு பிறகு தரைத்தளம் கருங்கல்லால் அமைக்கப்பட்டு பழமை மாறாமல் புனரமைப்பு செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக 4 கால யாகசாலை பூஜைகள் நடத்தப்பட்டு இன்று காலை நடைபெற்ற 4ஆம் கால யாகசாலை பூஜை நிறைவில் மகா பூர்ணாகதி செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து கோவிலை சுற்றி விமான கும்பத்தை அடைந்து விமான கலசத்தில் புனித நீர் வார்த்து மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். தஞ்சாவூரை அடுத்த வாக்குயர் நாடு குறுங்குளம் மேல்பாதி தோழகிரிப்பட்டி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர், ஸ்ரீ மகா காளியம்மன், ஸ்ரீ திரௌபதி அம்மன், ஸ்ரீ பேச்சியம்மன், ஸ்ரீ முனியாண்டவர் மற்றும் பரிவார மூர்த்திகள் என 5 கோவில்கள் வீற்றிருந்து அருள்பாலித்து வருகின்றனர். இக்கோவில்கள் பல லட்சம் மதிப்பில் புனரமைக்கப்பட்டு கடந்த 9ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து தினமும் யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இன்று 4ஆம் கால யாகசாலை பூஜைகள் தொடங்கி பூர்ணாகதி தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் மேளதாளங்கள் முழங்க கடம் புறப்பட்டு ஊர்வலமாக சென்று கோவில் கோபுர கலசங்களை வந்தடைந்தது. அதைத் தொடர்ந்து விமான கோபுர கலசங்களுக்கு சிவாச்சாரியார்கள் பூஜைகள் செய்து புனித நீரை கோபுர கலசத்தின் மீது ஊற்றி கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் ட்ரோன் மூலம் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. ஒரே இடத்தில் 5 கோவில்கள் கும்பாபிஷேகம் நடைபெற்றதால் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தூக்கணாங்குளம் மேல்கரை தட்டார தெருவில் எழுந்தருளியிருக்கும் சங்கடங்கள் தீர்க்கும் சக்தி விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக கடந்த 9ஆம் தேதி முதல் கால யாகசாலை பூஜையுடன் தொடங்கி நடைபெற்று வந்தது. இன்று காலை 4ஆம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று பூர்ணாகதிக்கு பின்னர் கடம் புறப்பாடு நடைபெற்று சிவாச்சாரியார்கள் புனித நீர் அடங்கிய கடங்களை தலையில் சுமந்து வந்து விமான கும்பத்தை அடைந்தனர். தொடர்ந்து கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்து வைக்கப்பட்டது. இதில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சக்தி விநாயகரை வழிபட்டு சென்றனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே உள்ளிக்கடை கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ மகா காளியம்மன், ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் சுவாமிகளுக்கு கும்பாபிஷேக திருவிழாவை முன்னிட்டு திருப்பணிகள் நடைபெற்று யாகசாலையில் 3 கால பூஜையுடன் தொடங்கப்பட்ட கும்பாபிஷேக விழாவில் வாசு சாந்தி, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம் உள்ளிட்ட யாக பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மேளதாள வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் புனித நீர் கலசங்களை சுமந்து கோவிலை சுற்றி வலம் வந்தனர். அதனைத் தொடர்ந்து கோவில் ஸ்ரீ பால விநாயகர் கோவிலின் ராஜகோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவின் ஏற்பாடுகளை உள்ளிக்கடை, செங்குந்தர் தெரு கிராமவாசிகள், நாட்டாமைகள் ஆகியோர் செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் தாலுகா பொற்குணம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு மகா மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 9ஆம் தேதி முதல் கால தீபாராதனை மங்கள இசையுடன் துவங்கியது. இதன் தொடர்ச்சியாக இன்று கலச புறப்பாடுடன் மேளதாளங்கள் முழங்க புனித நீர் கலசத்தில் ஊற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இந்நிகழ்வை காண சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெற்று சென்றனர்.